ஏழ்மையாக இருந்தாலும் திருப்பதிக்கு வருவாங்க. எல்லாவித மக்களும் வந்து தரிசிக்கக்கூடிய ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த கடவுளாகவும் இடமாகவும் இருக்கக்கூடிய திருப்பதி மலை. அந்த மலையில் அப்படி என்ன ஒரு சக்தி இருக்கு, அந்த மலைக்கு அந்த கோவிலுக்கு சென்றால் என்ன ஒரு பலன்கள் ஏற்படும், அந்த கோவிலை பத்தி முதல் தெரிஞ்சுக்கலாம். சந்திரன், நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சந்திர பகவான். சந்திரனுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு கிரகம். சந்திரனுடைய அருளும் ஆசியும் ஒரு இடத்தில் ஒருவருக்கு இருந்தால் ஒரு மிகப்பெரிய மன நிறைவும் எண்ணமும் சிந்தனையும் ஒரு நிலையிலும் மிகப்பெரிய அறிவாற்றலும் அதிகரிக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. உலகத்தில் சந்திரன் முதன் முதலில் பார்க்கக்கூடிய ஒரு நாடு ஜப்பான். உலகத்தில் சந்திரனுடைய ஒளி அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு இடம், சந்திரனுடைய அந்த சக்தி அதிகமாக குவியும் ஒரு இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி மலை. திருப்பதி செல்வோர்கள் எப்போதும் இரவு அங்க தங்கி இறைவனை வழிபடணும் என்பது ஐதீகம். ஏன் இரவு தங்கணும் அப்படின்னா, அந்த சந்திரனின் குளிர்ச்சியான ஒளி நம்ம உடல் மீது படும்போது அப்படி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஒரு மிகப்பெரிய விஷயத்தையும் நம்மளால் அடைய முடியும், உணர முடியும் என்பது ஐதீகம். இந்த அளவுக்கு சந்திரனுடைய சக்தியும் ஒளியும் கிருபையும் திருப்பதி கோவிலில் இருப்பதால் மனதளவில் பிரச்சனை உள்ளவர்களும், பிரச்சனைக்கு தீர்வே எட்ட முடியாதவர்களும், மனக்குழப்பத்தில் தவிப்பவர்களும், அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் திணறுபவர்களும் இப்படி குழப்ப நேரத்தில் திருப்பதிக்கு சென்று வந்தால் தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது, இயற்கை சொல்லுது, அந்த சயின்டிபிக்கான ஒரு சூழ்நிலை சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க.